பயங்கர கொண்டாட்டம் அதாவது வந்து ஒரு அப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூடு அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு மூடு காரணம் என்னென்னா அஜித்தை வந்து குட் பே குட் பேட் அக்லியில் அவ்வளோ வந்து எல்லா கேரக்டர்ஸ்லேயும் கொண்டு வந்து ஆதிக்கம் அஜித்தை பார்த்து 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 ரசித்து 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 செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காரு அப்படிதான் தான் நம்ம டீசரே பார்த்தீங்கன்னா ஒன்றரை நிமிஷம் டீசரில் அஜித்தை தவிர யாரையுமே அவர் காமிக்கல அஜித்தே போதும் இந்த சிக்லைட் அடிக்கடி போடுவார் அதே மாதிரி இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்லைட்டை நைஸாக போட்டுட்டு மெல்லுவாரு பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்டு இந்த வருடம் தின் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் நம்ம தலையோட படம் தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக பெஸ்ட்டு படமாக ஃபுல்லாகவே அஜித் மேலே இருக்கட்டும் இது வந்து அஜித் ரசிகர்களுக்கான ஒரு ட்ரீட்டு அஜித் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கணும் அது அவர் வந்து ஒரு ஃபேன் பாயா அந்த வில்லனுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டயலாக் வில்லனுக்கே இவ்வளோ பவர்ஃபுல்லான டயலாக்னா அஜித்துக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான டயலாக் அன்றைக்கும் எழுபத்தஞ்சு வயசில் கிளாப் பண்ணி ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர் தமிழ் இண்டஸ்ட்ரியல்னால் அது ரஜினிகாந்த் ஒருத்தர் தான் அதுக்கு அடுத்து பா குறிப்பாக வந்து இந்த குட் பேடக்லிங்கிறது வந்து வந்து அஜித்துக்கான படம் அஜித் ரசிகர்களுக்கான படம் இது ஒரு கொண்டாட்டமான படமா இருக்கும் இந்த படம் வர அன்னைக்கு அஜித் ரசிகர்களுடைய தீபாவளியா கொண்டாடுவோம் அது மட்டும் சினிமா விமர்சகர் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரம்மன் கூட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் பாத்தீங்கன்னா படம் பாத்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிக் டாக் இருந்தது இந்த படம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அஜித் சாரோட கரியர்ல வேற மாதிரி ஒரு படமா இருக்கும் அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருக்கும் நாங்கள் நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து பாத்தீங்கன்னா டீசரா பயங்கரமா இருந்தது ரோகிணி தேட்டரில் வந்து தங்கம் மோதர் கொடுத்து அவரே இயக்குனரே திணறச்சிட்டாங்க நீங்க பாத்தீங்களா பார்த்தேன் பார்த்தேன் அதாவது வந்து ரோ ரோஹிணி தியேட்டரில் நடந்த டீசர் இருக்கே அது வந்து ரஜி அஜித்தோடைய ரசிகர்கள் வந்து அந்த டீசர் ஃபுல்லாக போய் பயங்கர கொண்டாட்டம் அதாவது வந்து ஒரு அப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூடு அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு மூடு காரணம் என்னென்னா அஜித்தை வந்து குட் குட் குட்பை அக்லியில் அவ்வளோ வந்து எல்லா கேரக்டர்ஸ்லேயும் கொண்டு வந்து ஆதிக் காமிச்சிட்டார் ஆதிக் வந்து அஜித்தோட ஒரு ஃபேன் பாய் ஆக்சுவலி அதனால் வந்து ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷார்ட்டும் அஜித்தை பார்த்து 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 ரசித்து ரசித்து ரசிச்சு ரசிச்சு செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காரு அப்படிதான் நம்ம சொல்லணும் ஏன்னா அந்த டீசரே பாத்தீங்கன்னா ஒன்றரை நிமிஷம் டீசர்ல அஜித்தை தவிர யாரையுமே அவர் காமிக்கல அஜித்தே போதும் இந்த படத்துக்கு அப்படின்னு ஆதிக்க நினைச்சிட்டாரா தெரியல எல்லா விதமான ஆங்கிள்லையும் அஜித்தை கட் பண்ணி காமிச்சிருக்காரு இப்போ வந்து மங்காத்தாவோட அஜித்தை நம்ம அதுல பார்க்கலாம் காரணம் என்னன்னா ஒரு மாதிரி ஒரு பச்சை கலர் ஒரு மாதிரி பீச் காஸ்டியூம் மாதிரி உட்காந்துட்டு ஷால்ட் அண்ட் பேப்பர் லுக்ல ஒரு ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா அது மங்காத்தாவோட அஜித்து அப்புறம் தீனாவோட அஜித்தும் இதுல இருக்காரு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாலி அஜித் இருக்காரு பார்த்தீங்களா அது வந்து ஒரு மாதிரி அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணிருப்பாரு ஆரம்ப காலத்தில் வந்த படமா இருந்தாலும் பெரிய அளவில் அஜித்துக்கு வெற்றி கொடுத்த படம் பேசப்பட்ட படம் அந்த படத்தில் சிக்லைட் அடிக்கடி போடுவார் அதே மாதிரி இப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்லைட்டை நைஸாக போட்டுட்டு மெல்லு வருது அந்த ஷார்ட் இப்போ வந்து நிறையா அதாவது வந்து ஆளு ஒரு லுக் இருக்கு பார்த்தீங்களா அந்த வில்லா வாக்கு அதாவது வந்து சூப்பராக நடந்து வருவார் கோட் சூட் போட்டுக்கிட்டு சால்ட் அண்ட் பேப்பர் லுக்கில் ஒரு மாதிரி வருவார் பார்த்திங்களா அதெல்லாமே எல்லாமே இதில் கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க பல விதமான ஆக்ஷன் சீக்வன்சஸ் இதில் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் வந்து இந்த டீசரே நமக்கு சொல்லுது அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுத்துருக்காரு அதாவது குட் பேட் அக்லின்னு மூணு கேரக்டரில் வராரு அப்படிங்கிறாங்க ஆனால் வந்து அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா பல கேரக்டரில் அஜித் வர மாதிரி காமிச்சிருக்காங்க பல டைமென்ஷனில் அஜித்தை காமிச்சிருக்காங்க ஆக்ஷனு மாஸு வாக்கு லுக்கு ஸ்டைலு எல்லாமே அஜித்துக்கிட்ட இருக்குது அதை எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து ஆதி கொண்டு வந்திருக்கார் அப்படி தான் நம்ம சொல்லணும் இந்த ட்ரையலரை பார்த்ததுக்கப்புறம் இந்த படம் வந்து இந்த வருடத்தின் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் நம்ம தலையோட படம் தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக பெஸ்ட்டு படமாக இருக்கும்னு ரசிகர்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது வந்து என்ஜாய்மெண்ட்டனுடைய உச்சத்தில் இருக்காங்க எப்போ வந்து ஏப்ரல் பத்து வரும் எப்போ இந்த படத்தை முழுசாக பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க ஸோ இப்போ வந்து ஜிவி பிரகாஷ்குமார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மெலோடி கேங்கன்னுவாங்க இப்போ இந்த மியூசிக்லாம் பார்த்தோன்னே இந்த ஜிவி பிரகாஷே கிடையாது யார் போட்ட மியூசிக் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் இன்னொரு ஷாக்கு இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஆதிக் சாருடைய மிகப்பெரிய பலம் அவருடைய ஃபாதர் அவர் ஃபாதரை வந்து ரொம்ப நாளே டைரக்டரா ட்ரை பண்ணாரு பட் சன்னு கூட சேர்ந்து பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து ஒவ்வொரு படமும் சரவடி மாதிரி இருக்காங்களே இது எந்தளவுக்கு உண்மை சார் இல்லை உண்மையான விஷயம் என்னென்னா ஜீவி வந்து கிரீடம் படத்துக்கு அஜித்துக்கு மியூசிக் போட்டுருக்கார் க்ரீடனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்தொம்போது பதினென்று இருபது வருஷத்துக்கு கழித்து இந்த படத்துக்கு மறுபடியும் மியூசிக் போட்டுருக்காரு இந்த படத்தில் இப்போ அஜித்துக்கு என்ன தேவை இப்போ அஜித்தோட ட்ரெண்ட் என்ன இப்போ அஜித் ரஜிகள் என்ன விரும்புகிறாங்க இது எல்லாமே கால்குலேட் பண்ணி ஒரு மாஸான மியூசிக்கு ஒரு கிளாஸான மியூசிக்கை அஜித்துக்கு போட்டிருக்காரு அப்படிதான் நம்ம சொல்லணும் ஏன் எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெலாம் ரொம்ப சூப்பர்வா அதாவது வந்து எக்ஸ்ட்ராடரியா இருந்துச்சு இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஜிவி கிட்டே இருந்து வருமா பல மெலோடிய பாடல்களுக்கு ஜிவி ஃபேமஸ் பல விஷயங்களை வந்து ஜிவி வந்து மெலோடியில் ஜெயிச்சு காமிச்சிருக்கானா இப்படி ஒரு கிளாஸ் ஆன படத்துக்கு மியூசிக் போட்டுருக்காரா மாசான படத்துக்கு மியூசிக் போட்டுக்காருன்னா போட்டிருக்காரு இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் கிடையாது இந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நம்புகிறாங்க உண்மையுமே தான் அப்படிதான் ஜிவி போட்டிருக்காரு நீங்கள் சொன்ன மாதிரி ஆதிக் ரவிச்சந்தனோட அப்பா பல வருடங்களாக வந்து உதவி இயக்குனராக இருந்து இந்த சினிமா அமெரிக்காவில் ட்ராவல் பண்ணிட்டு வராரு இப்போ த அவரால் அவருடைய ஆசையை நிறைவேற்றிக்க முடியல அவரால் ஒரு இயக்குனராக வர முடியல அந்த இயக்கம் இருக்குது பார்த்திங்களா அது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த இயக்கத்தில் தான் வந்து தன்னுடைய மகனை வந்து ஒரு இயக்குனராக ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இயக்குனராக ஆக்கி பார்த்துட்டார் இப்போ ஆதிக்க பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு வெற்றி படங்கள் கொடுத்துட்டாரு சமீபத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்த மார்க் ஆண்டனி பெரிய வெற்றி படம் விஷாலுக்கும் நம்ம விஜய் சூர்யாவுக்கும் ஒரு பெரிய லெவலில் பேசப்பட்ட படம் மார்க் ஆண்டனி அதில் மட்டும் இல்லாமல் அதில் வந்து பஞ்சு முட்டாய் சேல பாட்டை பார்த்தீங்கன்னா எப்படி சூப்பரா வந்து ரீமிக்ஸ் பண்ணி அதில் காமிச்சிருந்தாரு பல விஷயங்கள் அதாவது ஆதிக்கு வந்து ஒரு மேஜிக்கை கையில் அது என்னன்னு மேஜிக்க பல மாஸ் அட்ராக்ஷன்ஸு அதாவது அஜித் மாதிரி ஆர்டிஸ்ட்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு அதுக்கு வந்து அவருடைய தகப்பனார் ஆதிக்கோட தகப்பனார் வந்து பல விதத்தில் கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு இப்போ ஆதிக்கு வந்து ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருக்கார்னா அதனுடைய எடிட்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது டப்பிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது தன்னுடைய மகன் பெரிய லெவலில் வெற்றி அடையணுன்னு ஒரு தகப்பன் நினைக்கிறான் பார்த்தீங்களா அந்த தருணத்துக்கு எந்த உழைப்பை போடுவானோ அந்த உழைப்பை வந்து தகப்பான அவர் ஆதிக்கோட அப்பா போட்டிருக்காரு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு தன்னுடைய மகனை அதனால் நிச்சயமாக இருந்தது ஒரு வெறி பெரிய அதாவது வந்து அப்பா மகன் கூட்டணியில் இது ஒரு வெற்றி படம் அப்படி கூட நம்ம சொல்லலாம் சார் இந்த படத்தில் நான் என்ன கே கேட்குறேன் அப்படின்னா மற்ற இயக்குநர்கள்லாம் போய் கேட்டுட்டு சார் இந்தந்த மாதிரி டைமென்ஷன் வேணும்னு கேட்டால் ஒத்துக்கிறாரோ இல்லையுன்னு தெரில ஏன் ஆதிக்கு மட்டும் எந்த டைமென்ஷன் கேட்டாலும் ஒத்துக்கிறாரு இது என்ன சீக்ரெட் இல்ல ஆதிக்கு வந்து அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அஜித்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சிறுத்தை சிவா இருக்காருல்ல அவரோட ரொம்ப செட் ஆயிட்டாரு சிறுத்தை சிவாவோட பாருங்க தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு அதாவது வந்து ஒரு ஒரு தோல்வி படம் அதாவது விவேகம்னு ஒரு தோல்வி படத்தை சிறுத்தை சிவா நயன்தாரா அஜித் சத்யா மூவிஸ் கொடுத்தா கூட இம்மிடியா அதே பேனருக்கு சத்யா மூவிஸ்க்கே டேட்ஸ் கொடுத்து அதே நயன்தாரா அஜித் சிறுத்தை சிவா சத்யா மூவிஸ்க்கு விஸ்வாசம்னு ஒரு படத்தை எடுத்து படமா காமிச்சாரு சிறுத்த சிவாக்கு என்னைக்குமே தோல் கொடுத்தாரு காரணம் தோல் கொடுத்துட்டு இருக்காரு காரணம் என்னன்னா அவருக்கு வந்து சில பேரை பிடிக்கும் அஜித்தோட கேரக்டர் என்னென்னா அவங்களுக்கு வந்து சினிமாத்தனம் இல்லாமல் வெள்ளந்தியாக யதார்த்தமாக ஒரு பாசமாக அவர்கிட்ட பழகுனா அவர் ரொம்ப அட்ராக்ட் ஆகிடுவார் அப்படி ஒரு டேரக்டர் தான் பார்த்திங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அஜித்தோட இது ஃபஸ்ட்டு ட்ராவலாக இருந்தால் கூட அவர் போய் கதை சொன்ன விதம் இப்போ ஆதிக்க பார்த்தீங்கன்னா சிரித்த சிவா நம்ம ஹெச் வினோத் இவங்களோட சின்ன கம்மியான வயசுக்கார் இப்போ போய் அவர் யங்ஸ்டர் அவர் அவர் போய் அஜித்திட்ட ஒரு கதை சொன்ன விதம் இருக்குது பார்த்திங்களா அவர் வந்து ஃபேன் பாய் வேற அந்த ஃபேன் பாய் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு கதை சொல்லும்போது அது வேற மாதிரி இருக்கும் அது வந்து அஜித் ரொம்ப பிடிச்சி போச்சு அதாவது நீங்க வந்து இப்போ ஒரு கோயிலில் போய் கடவுளை கும்பிட போறீங்க அந்த கடவுள் வந்து நீங்க அந்த கருவறைக்குள்ளே கொண்டு போய் உங்களை பூசாரி விட்டு கும்பிட்டுக்குங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம் அப்படி சந்தோஷத்தோடு அந்த கதையை அவர் சொன்னதுனால அஜித் வந்து அது ரொம்ப பிடிச்சி போய் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு பல டைமென்ஷனில் இந்த இந்த கேரக்டர்லாம் நீங்கள் பண்ணணும் இந்த கதைக்காண்டி பண்ணணும்னு கேட்கும்போது அதுக்கு நீ என்ன வேணாலும் வையி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணார் அதுதான் உண்மை இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பண்ணும் போது இது ஒரு பயங்கரமான ஒரு மேஜிக்காக வந்திருக்குது படத்தில் வில்லனை வந்து காட்டவேல அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்கிறாங்க சில பேர் எஸ் ஜே சூர்யா வந்து ரொம்ப சைலண்டா வச்சிருக்கிறாங்க ஏன்னா ட்ரெய்லர் எடுத்தது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் அவங்க ரொம்ப வேணும்னே வாண்டடாக பண்ண மாதிரியே இருக்குல்ல நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகி போங்கடா உங்களுக்கு தெரியக்கூடாது என்ன கதைன்னு

ட்ராவல் பண்ணுவார் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்குது இது வந்து வியாபார ரீதியாகவும் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு பெரிய டேபிள் ப்ராஃபிட் பண்ண படமாக இருக்குது குட் பேட் அக்லி இது இல்லாமல் நீங்கள் கேட்டிங்கல்ல அந்த அர்ஜுன் தாஸுங்கிறவர் தான் அந்த படத்தில் வில்லன்னு சொல்கிறாங்க யாரையுமே ரிவீல் பண்ண வேண்டாம் கதை வந்து சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காரு பார்த்தீங்கன்னா அதித் வந்து அதாவது நம்ம என்ன தான் குட்டாக இருக்கணும்னு நினச்சா கூட இந்த சொசைட்டி நிம்மில் பேடா மாற்றிருது அப்படின்னு சொல்கிற அந்த டயலாக் டெலிவரி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வில்லன் ஒருத்தர் காமிக்கிறார்கள் கேஜி ஃபில்லன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் டயலாக் ஓப்பனிங்லேயே அந்த டீசரில் சொல்லுவார் அஜித் ஏகே ஒரு ரெட் டிராகன் அவன் அவன் ரூல்ஸை அவனே உடைச்சிட்டு வரான்னா மூச்சாலே கோ முடிச்சு விட்ருவான் அப்படிங்கிறாரு இந்த மாதிரி பவர்ஃபுல்லாக வில்லனுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டயலாக் வில்லனுக்கே இவ்வளோ பவர்ஃபுல்லான டயலாக்னா அஜித்துக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான டயலாக் இருக்கும் அப்புறம் பாருங்கள் ஒரு இடத்துல பாருங்க அதாவது வந்து இதெல்லாம் வாண்டடாக டீசரில் வச்சது ஒன்றரை நிமிஷம் டீசர் செஞ்சிருவேன் அப்படிங்கிறாரு ஒரு இடத்துல அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த அது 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 அப்படின்னு பேசுவாரு ஆரம்பத்துல நீங்க தீனா படத்துல அப்புறம் சிட்டிசன் படத்துல என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு மைனஸா பேசுனாங்க எப்ப பாரு விஜய் கூட ஒரு படத்துல வந்து என்னடா அது இது அது அப்படின்லாம் வந்து பேசுவாரு அஜித்தை வந்து கூட சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பாருல அந்த அந்த விஷயமே ப்ளஸ் ஆக்கி அது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாரு அது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாரு கடைசி ட்ரைலர்ல இதெல்லாம் வந்து ஆதிக்கு வந்து பிளான் பண்ணி அஜித் காண்டே பண்ணது கடைசியாக ஒன்று சொல்ல ஆரம்பிங்க ஹாய் டார்லிங்ஸ் அப்படின்னு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் டார்லிங்ஸ்ன்னு சொன்னதை ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேங்களுங்க அந்த அந்த தேட்டரில் இந்த இட்லி கடைன்னு ஒரு படம் அந்த ஏப்ரல் பத்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ வந்து அந்த படம் தள்ளி போயிடுச்சு இட்லி கடை தனுஷ் படம் காரணம் என்னென்னா இந்த படத்தினுடைய டீசரை பார்த்துட்டு இது வந்து ரொம்ப பெரிய படமாக வந்திருக்கு போல் இந்த படத்துக்கு நேரம் நம்ம காம்படிட் பண்ண வேண்டாம் நம்ம வந்து வேற டேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க தள்ளி போயிட்டு தான் சொல்கிறாங்க அந்த தகவல் உண்மை இப்போ அதை வச்சு அஜித் ரசிகர் வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஏதோ இட்லி கடைப்படுத்த அதாவது வந்து அந்த இட்லி குண்டான்லாம் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டையில் கட்டி அதுக்கு ஒரு மாலையெல்லாம் போட்டு பாட தூக்கிட்டு போகிற மாதிரி போயிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ரோஹிணி தேட்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே அதுவும் இல்லாமல் வடிவையில் பார்த்தீங்களா ஒரு ஒரு வண்டியில் வந்து பாத்திரமெலாம் விற்றுட்ருப்பாங்க அருவாளை ஒன்று கையில் வச்சிருப்பாரு ஏ என்னடா அப்படின்னு சொல்லி அந்த வண்டியெல்லாம் கவுத்து விடுவார் இதெல்லாம் சொல்லி டேய் நாங்கள் வந்து பிரியாணி கடைடா எங்கள் படத்தில் எங்கள் பக்கத்தில் இட்லி கடையெல்லாம் வியாபாரமே ஆகாது போனியே ஆகாது அப்படின்னு ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது வந்து ஆடியன்ஸ் வந்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட படம் வருது எங்கள் பக்கத்தில் யார் வந்தாலும் தாங்க மாட்டாங்க நிற்க மாட்டாங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க அதாவது அஜித்தோட ஆடியன்ஸு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ நாங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா நடிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் இருக்குது அதாவது வந்து ரசிகர்கள் கூட்டம் அதே மாதிரி ஃபேன்ஸ் கூட்டம்னு ஒன்று இருக்குது அது அவங்க ஆர்கனைஸாக பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் படம் ரிலீஸ் ஆக போதுன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் தயார் பண்ணுவாங்க இவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது அந்த ஃபேன்ஸ் செலப்ரேஷன் இவர் எதுவுமே வைக்கல ரசிகர் பண்ணுறதை கழசிட்டாரு அப்போ கூட இன்னும் அதிகமாயிட்டே இருக்கிறாங்களே இது ஊருக்கு மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுதான் எந்த நடிகர்களுக்கும் இப்படி ஒரு கரிஷ்மா இருக்காது சார் அதாவது வந்து இப்படி கரிஷ்மா அப்படின்னு பார்த்தீங்களா அது வந்து ஒரு சில நடிகர்களுக்கு இருக்கும் அந்த நடிகர் வகையில் சொல்லணும்னா நம்ம ரஜினிகாந்தை சொல்லலாம் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசுல கூட அவர் ஒரு கோட் சூட் போட்டுக்கிட்டு அவர் ஒரு சூட்டு குடிச்சிக்கிட்டு அவர் ஒரு வாக்கு லுக்கு ஒரு ஸ்டைலு ஒரு ஆக்ஷன் ஒரு டைலாக் டெலிவரி எல்லாம் பண்ணார்னா இன்றைக்கும் எழுபத்தஞ்சு வயசுல கிளாப் பண்ணி ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர் தமிழ் இண்டஸ்ட்ரியல்னா அது ரஜினிகாந்த் ஒருத்தர் தான் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய பில்லா கமலா படத்தை வந்து அஜித் பண்ணி எப்படி வந்து இவரையும் வந்து தலைவர் மாதிரியே ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு தலைவர் மாதிரியே பண்ணியிருக்கிறார் பில்லால ரஜினி என்ன பண்ணியிருந்தாரோ அதை விட நூறு மடங்கு வந்து பில்லால இவர் அஜித் நடித்த பில்லால பண்ணியிருப்பார் அப்படி அப்படி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா சார் இந்த ரஜினிகாந்துக்கு அப்புறம் இப்படி ஒரு கரிஷ்மா உள்ள ஒரு நடிகர் அதாவது வந்து அந்த இருபத்தி இருபது பத்தொம்பது இருபது வயசில் அமராவதியில் பார்த்த அஜித்தும் அதுக்கப்புறம் ஆசையில் பார்த்த அஜித்தும் அதுக்கப்புறம் வாலியில் தீனா பார்த்த அஜித்தும் அப்புறம் வில்லன்ல பல படங்கள்ல இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் மங்காத்தால மங்காத்தா பார்த்த அஜித்தும் இன்னைக்கு சொல்றேன் சார் எந்த ஆர்டிஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பனா சால்ட் அண்ட் பேப்பர் லுக்ல வராங்க

அதாவது வந்து சால்ட்டெல்லாம் போய் அதாவது வந்து பெப்பரெல்லாம் போய் சால்ட் லூக்கு அவருக்கு ஆனாலும் தைரியமாக பாருங்கள் கேஷுவலாக வராரு வராது ஒரு தாடி வெள்ளை தாடி ஒரு முடி அப்படி கேஷுவலாக வராரு ஒரு கூல் கூலர்ஸ் போட்டிருக்காரு ஏன் அந்த கார் ரேஸில் தான் என்ன கொண்டாடினாங்க ஒரு கரிஷ்மா உள்ள ஆர்டிஸ்ட் சார் அஜித் என்னைக்கு அவரோட படம் வந்தாலும் அது ஓடும் அதை ஆடியன்ஸ் ரசிப்பாங்க குறிப்பா வந்து இந்த குட் பேட் அக்ளிங்கிறது வந்து அஜித்துக்கான படம் அஜித் ரசிகர்களுக்கான படம் இது ஒரு கொண்டாட்டமான படமா இருக்கும் இந்த படம் வர அன்னைக்கு அஜித் ரசிகர்களுடைய தீபாளியா கொண்டாடுவாங்க அது மட்டும் இல்லாம நீங்க இவ்வளவு சொன்ன விஷயங்களும் சேர்த்து இந்த படத்துடைய டீசரே வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டாங்க பல லட்சம் லைக்ஸ் வந்து யாருமே பார்க்கல இத்தனை லட்சம் லைக்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு ஆக்சுவலா சோ கண்டிப்பா படம் வந்துச்சுன்னா இன்னும் என்னென்ன ரெக்கார்ட்லாம் எல்லாம் நம்மளுக்கு தெரியல ஆக்சுவலாக இப்போவே பெரிய பிசினஸ் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்காங்க டீச்சரை பார்த்து வந்ததுக்கு அப்புறமா இன்னும் பேக் டு பேக் நிறைய அப்டேட் பார்க்கலாம் சார் தேங்க்ஸ் நன்றி